இன்றைய இளைய தலைமுறையினரின் வழிகாட்டி பெருந்தலைவர் காமராஜர் அப்படிங்கிற தலைப்புக்கு ஒரு முன்னுரை இந்த ஷார்ட்ஸில் இருக்குது. வழிகாட்டி என்பவர் யார்? யார் தலை சிறந்த வழிகாட்டி என்ற கேள்வி எப்போதெல்லாம் என் மனதில் எழுகிறதோ அப்போதெல்லாம் அத்துடன் சேர்ந்து பல சந்தேகங்களும் எழும். யார் ஒரு சிறந்த வழிகாட்டி? அறிவூட்டிய ஆசிரியரா? அன்பை அறிய செய்த அன்னையா? பண்பை எடுத்துரைத்த தந்தையா? வசதியாக வாழ கற்றுக் கொடுக்கும் சமூகமா? சுயநலமாக வாழ கற்றுக் கொடுக்கும் சூழ்நிலையா? சமூகமா, சொந்தமா, பந்தமா, சூழ்நிலையா? யார் ஒரு தலை சிறந்த வழிகாட்டியாக இருக்க முடியும்? இந்த கேள்விக்கான விடையும் அதை சுற்றியுள்ள சந்தேகங்களும் ஒரே மனிதரால் என்னுள் தீர்ந்து விடைபெற்றது என்று சொன்னால் அது நம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் என்று சொன்னால் மிகையாகாது. ஆம், எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை தனக்காக வாழாமல் பிறரின் நலனுக்காக வாழ்கிறாரோ, எவர் ஒருவர் தன்னை அர்ப்பணித்து தன்னை ஒரு தீப்பந்தமாக மாற்றி பிறர் வாழ்வு ஒளிபெற வைக்க வெளிச்சமாக இருக்கிறாரோ, எவர் ஒருவர் பொய், பொறாமை, வஞ்சம் போன்ற இருளில் கூட தன்னுடைய கொள்கையாலும் நேர்மையாலும் ஒரு தீச்சுடர் போல் நின்று பிறர் மனதில் நம்பிக்கை ஏற்றுகிறாரோ அவரே சிறந்த வழிகாட்டியாக இருக்க முடியும். அப்படி நம் மண்ணில் வாழ்ந்த மகத்தான மனிதர்களில் நான் கண்ட தலை சிறந்த வழிகாட்டி நம் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் என்று சொல்வதில் நான் பெருமிதப்படுகிறேன். வீடியோ நல்லா இருந்ததுன்னா மறக்காமல் like, share, subscribe and comment பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.